எப்போது வந்து நேற்று வந்தாக்கா அப்படின்னு சொன்னா, நல்லா இருக்குது என்னதுக்கு நல்லா இருக்கிறேன், அங்கே போய் சோறு எடுத்து கிடத்தேன் அப்படின்னு சொன்னேன்.
நல்ல நல்ல
இங்க உள்ள கொள்ளையில இருக்கிறா இருக்கு.
நல்ல நல்ல
ஆ
ஆ
ஆ ஆ
ஆ
ம் எல்லாருக்கும் வணக்கம்.
தண்ணி நிறைய கிடக்கு.
நல்லா இருக்குங்களா?
கொண்டு வந்து விட்டுட்டார் ஐயா. எத்தனை பார்க்கலாம் வாங்கிறேன், இங்கே வந்து வாங்கினேன். காசு கொடுத்தாரு, இருபது ரூபா கொடுத்தாரு. அஞ்சு மாதம் மாதமே கேட்டாலும் கிடைக்காது. நான் தண்ணியில் தேடி எல்லாம் இங்கே உங்கள் ஆஸ்பத்திரியில் யார் வச்சுருந்தா, யார் இருக்கிறா எனக்கு? இது வாங்க வாங்க புரிஞ்சு அப்புறம் யார் இருக்கிறா?
காசு கொடுற எனக்கு அஞ்சு ரூபா.
இது பொண்ணு வந்து எனக்கு கொடுக்குமா?
ம் எவனாச்சும் பார்த்துட்டு வருவோம். போ, அதுக்கு தான் கேட்கணும்.
எனக்கு கொடுக்கும்.
குடிச்சிட்டு பார்த்துட்டு வருவோம்.
கோயிலாக்களை சரி சண்டை சும்மா
ம் அப்புறம் என்ன பண்ண? ஐயோ, இழைச்சி போயிட்டாடி.
அங்கே ஜுரம் வச்சு கிடந்தேன்.
ஆ இழைச்சி போயிட்டியா?
இங்கே நல்லா பார்ப்பாங்க, இறக்கி போயிடும். வேலை வேலை
அதான் இங்கே இங்கே நல்லா தான் இருக்கிற. அங்கே போனோன்னா நான் வேலை பார்க்க விட்டாடி, குஞ்சம் இது பண்ணி குஞ்சம் இது பண்ணிங்கிற.
இல்லை. சாயங்காலம் தம்பி ஏனம் கழுவணும்,
ம்
நாலு பேருக்கு டீ போடணும், எட்டு நாள் ஆட்டாடிக்கு எல்லாருக்கும் டீ வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஆ ஆ நல்லா இருக்கா?
ஆ
பொண்ணெல்லாம் படிக்காத போதும்.
பார்க்க போகுது.
பேட்டியோ பாட்டியோ.
வர வேண்டான்றாருவோம்.
ம்
போவாத அம்மா காட்டுக்கு தீக்கா கிடக்கணும்னு போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஆ ஆ
எட்டு
மரும ஆளுக்குன்னா கொண்டு வந்து விட்டுடு. அம்மா அப்புறம் என்ன மருமையும் கிடக்காதுமா, கடவுள் நல்லா இருக்கும். வீட்டு வாழ்க்கை வரும்.
அங்கே கடந்துச்சு என்ன ஆசிட்டு போயிட்டா?
அதுக்கு
அங்கே கடந்துச்சு.
அஞ்சல வா நடிப்பு செத்து போயிட்டு.
ம் நம்மளுக்கு வர மாட்டேங்குதே கடவுளே.
அதான் நம்மளுக்கு ஒரு மாதிரி அது செத்து போயிட்டு அது காசு மாட்டிச்சுல
புரிஞ்சுக்கணும். ஏம்மா அதுக்கு என்ன மன்னிக்கணுமா?
அது தூக்கு செத்து போயிட்டு.
தூக்கு போயிட்டான்.
தூக்கு செத்து போயிட்டு.
ஆமா, நம்ம அடிச்சுக்கிறோம்.
என்னம்மா யாரும் நம்ம நம்ம வந்து இருக்கலாம் பக்கத்து அது தூக்கு நீ பொழப்புதான். அவன் நடுப்புற செத்து போயிட்டான். அவன் மூத்தவன் செத்து போயிட்டான். இவரு மதுப்போட்டு கிடக்குறாராம். மரணகார மரண மூணு பேர் போயிருக்காரோ வண்டியில் மூணு பேர்.
கொண்டு போனான்ட்டேனே படுக்கணும். யாத்தான்னு கேட்கணும் செத்து வெட்டணும். அது போதும் எனக்கு, ஒன்றும் வேண்டாம். வந்து சொல்லி விடுங்க, படுக்க விடாது.
ஆ ஆ ஆ
என்று உட்காந்துட்டு படம் கொடுத்துட்டு கொஞ்சம் இப்படி கிடக்க வீடு ஓயாது, வீடு ஓயாது.
ம் ம்
ஏறும் வீட்டுக்குது என்ன துவைக்கணுமா? எங்கே துவைக்கிறது?
எங்க எங்கே போகிற?
பூந்து நீ வந்து எனக்கு இல்லை.
அம்மா வீட்டுக்கு போகிற?
எப்பா எவ்வளோ கேள கிடக்கு உள்ள. ஏப்பா மண்ணல்ல நான் அவ்வளோ பண்ணேன்.
இப்போ நேரத்தில் நேரத்தில் போய் பழவு புடவைக்காரனே குட்டியா?
ஆ என்ன?
புடவைக்காரனே குட்டியா? ஆ ரெண்டு அளவுக்கு சாவுட்டுது. பிறந்த புடவைக்க பெற்ற உள்ளதான் நாளைக்கு படுத்துக்கோ. அவன் அத்தைக்கா அதான் பண்ணா வேலை. முத்திரம் தர தரன்னு பேய பேய அடிக்கும். அடிக்கா அடி அது அது அப்போ இலையெல்லாம் அடிக்காத அடிக்காத புழுதி புழுதி அடிக்காத.